வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. திலீபன் அண்ணா, திலீபன் அண்ணா, தமிழ் தாய் தந்த வீரன், எங்கள் தலைவர் வளர்த்த தோழன், எங்கள் தலைவர் வளர்த்த தளபதி, தமிழ்ச்செல்வன் பெயர்கள், அரசியல் பொறுப்பாளர் என்ற பெயர்கள் வர முன்பே கேட்கப்பட்ட பெயர் திலீபன். தமிழீழத்தின் அரசியல் பொறுப்பாளர், யாழ்ப்பாண இந்து கல்லூரியின் பழைய மாணவன், இந்தியாவுக்கே சவால், அகிம்சையிலே சவால் விட்ட தமிழ் தாய் ஈந்த வீரன், காந்தி பிறந்த மண்ணை அகிம்சையை மதித்த மண், எங்கள் திலீபன் அண்ணாவின் அகிம்சையை மதிக்காமல் போனது ஏன்? பசியினால் நீராகாரமற்று பன்னிரெண்டாம் நாள் உயிரிழந்து பதினோராம் நாள் சிக்குண்டு பன்னிரெண்டாம் நாள் தனது உயிரை விட்டது. தமிழ் தலைவருக்கே, தேசிய தலைவருக்கே ஒரு கை உடைந்தது போன்ற ஒரு காரியம் நடந்தேறிய சம்பவம். திலீபன் அண்ணாவை போன்று தியாகம் செய்தவர்கள் உலகத்திலே உண்டோ? உலகத்திலே இப்படி உண்ணாவிரதம் இருந்து மரணித்தவர்கள் உண்டோ? விடுதலை போராட்டத்தில் நாங்கள் சலித்தவர்கள் இல்லை என்பதை எடுத்து காட்டிய ஒரு வீரத்தமிழன். ஆயுத போராட்டத்திலும் சரி, அகிம்சை போராட்டத்திலும் சரி, நாங்கள் சோடை போனவர்கள் அல்ல என்பதை உலகத்திற்குச் சொன்ன உத்தம தமிழன் எங்கள் திலீபன் அண்ணா, ஊரழு மண்ணீந்த உத்தமர். இவருடைய மரணமானது, வீர மரணமானது சகிக்க முடியாத ஒன்று. இவ்வளவு காலங்கள், இவ்வளவு வருடங்கள் சென்றாலும் இன்றைக்கும் தமிழீழத்திலே எழுச்சியோ போல் மக்கள் குவிந்து இவருடைய நாட்களை கொண்டாடுகிறார்கள் என்றால் இவர் இவருடைய மரணம் வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒன்று. வணக்கம், நன்றி.